அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை எழும்பூரில் ராஜாராமன் என்ற ஆயுதப்படை உதவி ஆய்வாளர் மீது கொலை வெறி தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
சென்னை ஆயுதப்படையில உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வருபவர் ராஜாராம். 54 வயதான இவர் நேற்று இரவு எழும்பூர்ல மகப்பேறு மருத்துவமனை, அரசு மகப்பேறு மருத்துவமனை எதிரில் இருக்கக்கூடிய ஒரு வணிக வளாகத்துல ஸ்னூக்கர் விளையாடுவதற்காக வழக்கமாக அங்கு செல்வார். அதே போன்ற நேற்று இரவும் அங்கு அவர் சென்றிருக்கிறார் என்று கூறப்படுகிறது. அதை முடித்துவிட்டு அவர் ஒரு நள்ளிரவு நேரத்துல அவர் அங்கிருந்து வெளியில் வந்ததாகவும், அப்பொழுது மகப்பேறு மருத்துவமனை எதிரே சாலையில் சில நபர்கள் அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. தாக்கியதில் அவர் நிலைகுலைந்து கீழே விழுந்திருக்கிறார். அதுல தலையில் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்திய நபர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அவருடன் வந்த நண்பர், அதற்கு தாமதமாகத்தான் அந்த பகுதிக்கு அவர் வந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்துவிட்டு உடனடியாக ஒரு ஆட்டோவில் ஏற்றி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அவர் கொண்டு சென்றிருக்கிறார். அங்கே தீவிர சிகிச்சை பிரிவுல உதவி ஆய்வாளர் ராஜாராம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உள்காயம் ஏற்பட்டு தலைக்கு உள்ளே உள்காயம் ஏற்பட்டு தொடர்ந்து ரத்த கசிவு இருப்பதாக மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில இந்த தாக்குதல் நடத்திய நபர்கள் யார் என்பது தொடர்பாக சம்பவ இடத்துல சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
நன்றி சரவணன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.